அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. godhuma rava Pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் கோதுமை ரவை, 50 கிராம் பாசிப்பருப்பு, சீரகம், மிளகு, கடுகு, இஞ்சி, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் 100 கிராம் கோதுமை ரவை, அதோட 50 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போது இதோட 3 தடவை நல்லா கழுவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கோதுமை ரவையும் பாசிப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம குக்கரை மூடி அடுப்பில் வச்சிடலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இது ஒரு 4 விசில் வரட்டும், அந்த பிறகு பார்க்கலாம். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோதுமை ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா குழஞ்சி வந்த மாதிரி வந்துருச்சு, பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதில் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய், எண்ணெயும் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சீரகம், மிளகு, கருவேப்பிலை, இஞ்சி துருவுனது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த வரமிளகாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம பொங்கலில் ஊற்றிக்கலாம். பொங்கலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெடியாக இருக்குது கோதுமை பொங்கல். இப்போ நம்ம தாளித்ததை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கோதுமை பொங்கல் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். godhuma rava Pongal ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். கோதுமை ரவா பொங்கல் செய்கிறது ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியும் கூட. நம்ம அரிசியில் செஞ்சு சாப்பிட்றதுல கோதுமை ரவையில் செஞ்சு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை சாப்பிட்லாம். சுட சுட godhuma rava Pongal ரெடி. நம்ம இதை பவுலில் வச்சு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். godhuma rava Pongal அதோட நம்ம சுட சுட சாம்பார் ஊற்றிக்கலாம். கேரட்டு முருங்கைக்காய் போட்ட சாம்பார். சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா பொங்கல் சூப்பராக இருக்கும். அதுவும் கோதுமை ரவை பொங்கலோட நம்ம ஊற்றி சாப்பிட்டா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வடை வச்சுக்கலாம். இப்போது godhuma rava Pongal, சுட சுட சாம்பார், வடை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கோதுமை ரவை பொங்கல் மாதிரியே தெரியல, நம்ம சாதாரணமாக செஞ்சு பார்க்குற பொங்கல் மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட godhuma rava Pongal, சாம்பார், வடை ரெடி. ஹெல்தி godhuma rava Pongal ரெடி.